பொதுவாகவே உணவு சமைக்கும் பொழுது சரியான அளவுகளை பின்பற்றுங்கள். அது உணவின் சுவை மற்றும் தரத்தை உறுதிப்படுத்தும். சாம்பார் சாப்பிட்டால் சிலருக்கு செரிமானம் ஆகாமல் வாய்வு தொல்லை இருக்கும். இதற்கு துவரம் பருப்பு வேக வைக்கும் போது ஒரு ஸ்பூன் வெந்தயத்தையும் கலந்து வேக வைத்தால் சாம்பார் இரவு வரை கெட்டு போகாமல் இருக்கும். உடலுக்கும் நல்லது. பொதுவாக புரதம் நிறைந்த உணவுகள் உடல் சூட்டை அதிகப்படுத்தும். அத்துடன் வெந்தயம் கலக்க உடல் சூட்டால் உண்டாகும் பிரச்சனைகள் தவிர்க்கப்படும். இதனால் சாம்பார் சாப்பிட்டாலும் எந்தவித பிரச்சனையும் ஏற்படாது. பொதுவாக ஃப்ரிட்ஜை திறந்தவுடன் ஒரு துர்நாற்றம் வரும். அப்படி துர்நாற்றம் வராமல் இருக்க ஃப்ரிட்ஜில் எப்போதும் ஒரு உருளைக்கிழங்கை வைத்திருக்க வேண்டும். ஃப்ரிட்ஜில் இருந்து வரும் வேண்டாத வாசனையை தவிர்க்கும். உணவுப் பொருட்களும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சில நாட்களுக்கு ஒரு முறை கிழங்கை மாற்ற வேண்டும். வாரத்திற்கு ஒரு முறை மாற்றினாலும் நல்லது. சோமா செய்ய தெரியாதவர்கள் கூட அருமையாக சோமா செய்யலாம். சோமா செய்யும் போது உள்ளே வைக்கும் பூரணம் உதிராமல் இருக்க சிறிது பாலை சேர்த்தால் உதிராமல் இருக்கும். சாப்பிட மணமாய் இருக்கும். எப்பொழுதும் கீரையை வேகவிடும் போது சிறிதளவு வெண்ணெய் அல்லது எண்ணெய் சேர்த்து வேக வைத்தால் பச்சை நிறத்துடன் கீரை ருசியாக இருக்கும், சத்தும் கூடும். புளியோதரையின் ருசி அதிகரிக்க தோல் நீக்கிய வறுத்த கடலை பருப்பை பொடி செய்து சிறிது வெல்லமும் சேர்த்து போட்டால் சூப்பராக இருக்கும். நல்ல தரமான நல்லெண்ணெய் வாங்கி வீட்டில் வைத்துக் கொள்ளவும். அதில் புளியோதரை செய்தால் ருசியாக இருக்கும். பொதுவாக முருங்கைக்காயிலிருந்து இலை வரை அனைத்தும் நல்லது. ஆனால் முருங்கை பூவை பருப்புடன் சேர்த்து சமைத்து சாப்பிட்டு வந்தால் கண்ணெரிச்சல், வாய் கசப்பு போன்ற நோய்கள் குணமாகும். கீரை பதத்தில் இரும்புச்சத்து சுவை இழக்காமல் வேக வைக்க கீரையை கொதிக்க வைக்கும் நீரின் மீது மூன்று முதல் ஐந்து நிமிடங்கள் மூடி வேக வைக்கவும். முட்டைகோசை சமைக்கும் போது ஒரு துண்டு இஞ்சியை சேர்த்து சமைத்தால் அதன் மணம் மாறாமல் இருக்கும். மேலும் வாய்வு பிரச்சனைகள் இருப்போருக்கும் முட்டைகோசால் உண்டாகும் வாய்வுகள் தவிர்க்கப்படும். வெங்காயத்தை நேரடியாக தண்ணீரில் ஐந்து நிமிடங்கள் ஊற வைத்து வெட்டினால் அது கடிப்பின்றி சுவையாக இருக்கும். இஞ்சி பூண்டு விழுது, மிளகாய் பொடி, கரம் மசாலா போன்றவை சேரும் உணவுகளில் இஞ்சி பூண்டு விழுதை கடைசி ஸ்டேஜில் சேர்த்தால் சுவை அதிகரிக்கும்.